குரு வாழ்க, குருவே துணை. நெக்ஸ்ட்ஜென் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மிக சிறப்பாக எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. நிறைய வந்துட்டு நீங்கள் கொஸ்டின்ஸ் கமெண்ட் பாக்ஸில் கேட்குறீங்க. அதே மாதிரி நிறைய ஆதரவு கொடுக்கக்கூடிய வாடிக்கையாளர்கள் அனைவருமே நல்லா இருக்கணும். வாழ்க வளமுடன். ஆகஸ்ட் மாதத்துடைய பலாபலன்கள் தொடர்ந்து ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்க போகிறோம். அதாவது கோச்சார கிரகத்துடைய அமைப்பை வைத்து தான் ஒவ்வொரு மாதமும் நம்ம பலன் எடுக்கிறோம். சூரியன் எந்த இடத்துல பிரவேசிக்கிறாரோ அது தமிழ் மாதம். இப்போ ஆடி ஆவணி இரண்டும் சேர்ந்து வரக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால கற்கடக ராசியாக வரக்கூடிய கடகத்திலையும் அதே போல சூரிய பகவான் வந்து பிரவேசிக்கக்கூடிய காலகட்டம் சிம்மத்தில். இந்த ரெண்டு மாதமும் தமிழ் மாதத்துடைய தொடர்புல ஆகஸ்ட் மாதம் வருது. ஆடி 16ஆம் தேதி பிறக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் மாதம், ஆவணி 15ஆம் தேதி வந்து நிறைய சுப முகூர்த்தங்களோட சேர்ந்து இந்த ஆகஸ்ட் மாதம் பயணிக்கக்கூடிய அமைப்புங்க. இதில் வந்து நிறைய விஷயங்கள் இருந்தாலும் 8/8/2025 ஆடி மாசம் 23ஆம் தேதி வரலட்சுமி நோன்பு அப்படிங்கிறதும் துளசி பூஜை அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான பெண்களுக்கான ஒரு நோன்பு விரதம் அப்படிங்கக்கூடிய அமைப்பு வெள்ளிக்கிழமை வருதுங்க. இதை நீங்க தொடர்ந்து வழிபாடு செய்ய வேணும். கும்பராசி நேயர்கள் நல்லா இருக்கீங்களா? ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். லக்னத்திலேயே ராகுங்க, நிறைய மன உளைச்சல், கஷ்டம் இருக்கு. நிறைய இடம் நான் வந்து டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்கேன், எதுக்கு பண்றேனே தெரியல அப்படிங்கக்கூடிய விஷயமும். ரெண்டாம் இடத்துல சனி பகவான் உங்களுடைய அதிபதி ஆதிக்கநாதனே வக்கரம் பெற்று இப்ப பயணிச்சிட்டு இருக்கார். நம்ம சொல்லும் போது வக்கர பயிற்சியில வந்துட்டு சொல்லும்போது 138 நாட்களா பல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு யாருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே போல பல விஷயத்துல லாபத்தை, ஒரு எதிர்பார்க்காத ஒரு லாபம் இந்த மாசம் காத்துட்டு இருக்குது. யாருக்குன்னா உங்களுடைய கும்பராசிக்கு தான். பயம் வேண்டாம், நல்லா மன தெளிவோட இருங்க, மனதை ஒருமுகப்படுத்திக்கிங்க. ராகு அங்க இருக்கறனால நிறைய ஆசை வருங்க. ஆசைக்கு வந்து நான் அப்படி அதெல்லாம் பேராசைப்பட மாட்டேங்க மேடம் அப்படின்னு சொல்றவங்களா இருக்காங்க. இருந்தாலும் இந்த ராகு பயணிக்கும் பொழுது என்னன்னா, அதை செய்யலாமா, இதை செய்யலாமா, இதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, அந்த ஊருக்கு போயிடலாமா, அந்த நாட்டுக்கு நம்ம அப்ளிகேஷன் போடலாமா, இப்படி பயணமெல்லாம் எப்படின்னா வேகமா இருக்கும். அந்த எண்ண அலைகள் ஜென்ம ராகு கொடுக்கும். சிலர் ஏதாவது வந்து ஒரு கெட்ட பழக்கத்துக்கோ அல்லது வந்து கெட்ட சேர்க்கை கூட நட்பு வட்டாரத்துல வரக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கும். இதுல எல்லாம் நீங்க கவனமா இருக்கணும். உங்க ஜனன ஜாதகத்தை நீங்க பாத்துக்கணும். அப்ப 5ஆம் இடத்துக்கு உங்களுக்கு என்னன்னா கிஃப்ட் அப்படின்னு சொல்லலாம். குரு சுக்கிரன் இணைவு புதனோட இடமான மிதுனத்துல சேரக்கூடிய அமைப்பு. குலதெய்வத்தை ஆடி மாசத்துல என்னம்மா சாமி கும்பிட்டு இருந்தீங்களா அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த ஆகஸ்ட் மாதம் ஒரு விமோச்சனம்.
கண்டிப்பா நல்லா இருக்கும். குழந்தைகள்னால வருமானம் உண்டு, கணவன் மனைவி ஒற்றுமை உண்டு, நல்ல ஒரு அற்புதமான மாசமாக மாற்றிக்கக்கூடிய அமைப்பு உண்டு. புதிய முயற்சி எடுங்க, உங்களுடைய வருமானத்துல தடை இல்லாம வரக்கூடிய அமைப்பு. வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கும். பெண்ணால யோகம், பெண்ணால ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதே போல லவ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் மேரேஜ் கைகூடக்கூடிய விஷயம் இருக்கும். அவங்கனால ஒரு உங்களுக்கு வீட்டில் வந்து இவங்க வீட்டில் ஒத்துக்கல அல்லது அவங்க வீட்டில் ஒத்துக்கல அப்படின்னா அவங்க குடும்பமெல்லாம் வந்து நீங்கள் நல்ல நாள் பார்த்து ஒரு வியாழக்கிழமை, ஒரு வெள்ளிக்கிழமை, ராகு காலத்தில் வாயை திறந்து சொல்லுங்க. கண்டிப்பாக எல்லாரும் வந்து ஒரு ஒற்றுமையை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் செஞ்சு பார்த்தா தான் தெரியும். குரு சுக்கிரன் இணைவு உங்களுக்கு நல்ல விஷயத்தை, சில மாற்றத்தை, திடீர் யோகத்தையும் கொடுக்கக்கூடிய காலகட்டம் ஆகஸ்ட் மாதம். நல்லா இருக்குங்களா அப்படின்னு கேட்காதீங்க, ரொம்ப சோர்ந்து போயிருக்கீங்க. ஏன்னா ஏழரை நாட்டு சனியோட தாக்கம், ரெண்டாம் இடத்துல இருக்கிற சனி வக்ரம் அப்படிங்கிற விஷயத்துக்கு என்னன்னா, புதிய முயற்சி நிறைய கோடிக்கணக்கில் அதிக ஒரு 10 லட்சம் 20 லட்சம் போட்டு நான் தொழில் தொடங்கலாமா பிஸ்னஸ், அதுக்கு நம்மளுடைய சொந்த தொழில் அப்படிங்கும் பொழுது நமக்கான தசாபுத்தி ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஏழரை சனி நல்லதை தான் கொடுப்பார், போகும் பொழுது கொடுத்துட்டு போவார். இப்ப ராகு இருக்கிறார், அப்ப அப்பா வழியில அப்பானால நிலத்தகராறு வரதோ அல்லது பூமி தகராறு வரதோ பண வரவுல ஏதாவது பிரச்சனையை கொடுக்கறதோ இதெல்லாம் இருக்கும். அப்ப நீங்க வாய் வார்த்தையில கவனமா இருக்கணும், கவனமா பேசணும். எதா இருந்தா ரெண்டுல சனி வக்கரம், சட்டு சட்டுன்னு நீங்க அதை செய்யறேன் இதை செய்யறேன்னு நீங்க வாக்கும் கொடுத்துடக்கூடாது. பேச்சில் கவனம் தேவை. உறவுகளிடையே சின்ன சின்ன பிணக்குகள் இருந்துச்சுன்னா இந்த மாசம் ஒத்துமையா சந்தோஷமா இருக்கக்கூடிய காலகட்டங்கள். ஷேர் மார்க்கெட்டிங்ல இருக்கிறவங்களுக்குலாம் இந்த மாசம் சூப்பரா இருக்கும். 2-3 ராசிக்கு தான் சொல்லியிருக்கோம். உங்களுக்கும் நல்ல பண வரவு தனவரவு உண்டு. லாட்ரி யோகம் கூட இந்த மாசம் ஒரு சிலருக்கு வரும். இந்த லாட்ரி சீட்டு நம்ம இப்ப கோயம்புத்தூர்ல இருக்கோமா, நிறைய பேர் கேட்பாங்க, கேரளா பார்டருங்கிறனால நான் அங்கே போகிறேங்க மேடம், அங்கே போகும்பொழுது பாலக்காடு போகும்போது லாட்ரி சீட்டு வாங்கினா நமக்கு கிடைக்குமா அப்படிங்கிறது. ராகு வந்து நம்ம மெயினாக எடுத்துக்கிறோம். 9ஆம் பாவகம் 11ஆம் பாவகம் அந்த கோச்சார கிரகப்படி அன்னைக்கு என்ன தொடர்புல என்ன கிரக சஞ்சாரத்துல இருக்கோ அதுதான் நமக்கு யோகத்தை கொடுக்கும். அப்ப சுக்கிரன் ராகு குரு நல்லா இருந்து அந்த நம்மளுடைய ஜனனஜாத லக்கண ராசியோட தொடர்புல வரும்போது திடீர் ஒரு பணவரவு, ஒரு மறைமுக தனவரவை கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். சில விஷயங்கள் நமக்கு சூட்சும ரகசியமாக இந்த தசாபுத்தி காலகட்டத்துல நான் வந்து நல்ல ஒரு அமைப்புக்கு வந்தேங்க அப்படிங்கிறதும் தெரியும். அப்ப இதெல்லாம் ஸ்ட்ராங்கா அப்படியே கண்டினியூவா போகுமா, இதெல்லாம் வழிநடத்தி கண்டிப்பா போயிட்டே இருக்குமா அப்படிங்கிறதுக்கு சனி பகவான் தான். ஏன்னா கர்மக்காரகன். அந்த கர்ம வினை எந்த காலகட்டம் வரையும் நமக்கு நல்ல புகழாரமா இருக்கோ அந்த காலகட்டம் வரையும் தான் இருக்கும். இப்போ ஒரு 5 வருஷம் 6 வருஷம் தான் ஆச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நமக்கு அது கிடைக்குமா? இது யோசிக்கக்கூடிய விஷயம் இருக்குல்ல. இதெல்லாம் நம்ம அரசியல் சார்ந்த ஒரு துறையில இருக்கும்போது பிரபலிய யோகம் எப்படி கிடைக்கும், பிரமுகராக நம்ம எப்படி ஆவோம், நம்ம எப்படி ஒரு அந்தஸ்துக்கு வருவோம், எல்லாமே நம்மளுடைய கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்பை வைத்து தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ கும்பராசி நேயர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் பல பிரச்சனையிலிருந்து தீர்வுகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, புதிய முயற்சி நல்லா இருக்கும். செய்யக்கூடிய காரியத்துக்கு எல்லாமே ஜாதகம் பார்த்துக்குங்க. டிஸ்பிளேல என்னோட ஃபோன் நம்பர் வருது. ஸோ உங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலைக்கோயிலில் இருக்கக்கூடிய சிவன் எங்கே இருக்குன்னு பாருங்க. சிவன் மலையே உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படி இருந்தாலும் இப்போ ஐயர் மலை இது மாதிரிலாம் சொல்கிறோம். உங்கள் மாவட்டத்தில் எங்கே சிவன் கோயில் மலையில் இருக்கோ அங்கே போய் அபிஷேக ஆராதனை செய்து கண்டிப்பாக வழிபாடு எடுங்க. உங்கள் குடும்பத்தில் இருக்க அத்தனை பேர்த்தோடைய நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க, சிறப்பாக இருக்கும். வாழ்க வளமுடன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.